இங்கே போகுது. இந்த மிஷின்லாம் வந்துட்டு போல இப்போ 60 ரூபா. இது என்ன ஏரியா ப்ரோ? 14 ஸ்கூல் இங்கே. 100 கிராம் வராது நீங்கண்டோ. இங்கே பாருங்க, ஒத்தையடி பாதமாக இருக்குது இங்கே. அப்படி சொல்லணும். ஸ்கூல் போகாத நீங்கள் ஸ்கூலுக்கு வெளியே நிற்கிங்க. ஊட்டி. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனலுக்கு புதுசு நான் மறக்காம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எங்கே இருக்கின்ற குருவமலை இருக்கோம். குருவமலையிலேருந்து இப்போ நம்ம மண்டூர் நிறைய கிராமங்கள் தான் போகும். பாதையை பார்த்தீங்கன்னா பாதையை விட்டுட்டோம். அடுத்த பாதை வாரம் மட்டும் வெயிட் பண்ணணும். இப்போ இங்கேருந்து பாதை வந்து போயிட்டு இப்போ பாதையை வெயிட் பண்ண. பாதை என்ன நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். இங்கிலீஷில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபெரின்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து
ஓமா, எங்க இருந்து இப்போ இங்கிலீஷில் வந்து துறைக்கு
அப்படிதான் இடக்கடை எங்கேயாச்சும் ஒரு பஞ்சில் வந்து இடைக்குள்ள பூந்துருண்டா ஃபெரின்னு சொல்லுவாங்க. ஏன்டா இந்த ஆற்றை கடந்து போகிறோம்னா ஒரே ஒரு வழி பாதை மூலம் போகணும். இல்லாட்டி இது தோணியில் ஏறிட்டு போகணும். பைக்கெல்லாம் கொண்டு தோணியில் ஏற்ற மாட்டாங்க. இல்லாட்டிக்கு நம்ம பற்றுப்பாலத்தால் சுற்றி போகணும். அப்படி சுற்றி போனால் கிட்டத்தட்ட ஒரு 15 கிலோமீட்டர் கிட்ட வரும். இதுலேருந்து சுற்றி மன்றூர் பக்கம் வந்து நிற்கிறதுக்கு இதால் போகிறோம்னா நமக்கு 1 கிலோமீட்டர் இல்லை. ஸோ அதால் இதால் போகிறோம். எவ்வளோ டிக்கெட் எடுக்கான் தெரியல. ஏன்டா அரசாங்கத்துக்கு வந்து 10 ரூபாயோ என்ன எடுக்கான என்னடா டிக்கெட்டு, எங்களுக்கு மட்டும் 50 ரூபாய். ஏன்னா நாங்கள் அரசாங்கத்தோட கொஞ்சம் பெரிய ஆட்கள், அதால தான். வாங்க போய் பார்ப்போம்.
அந்த பைக்கில் இந்த பைக்கு சவுண்டு குறையத்தான் இருக்கும்.
என்னது? ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இங்கேருந்து கிளம்ப வேண்டிய நேரம் வந்து வாங்க போய் பாதையை பார்ப்போம். நம்மளை மாதிரி நிறைய ஜீவன்கள் வெயிட் பண்ணுது பாதையில். ஆனால் இப்போ பாதைக்கு மேலே இப்போ இருக்க தேவையில்ல. அடிக்கிற வெயிலுக்கு சோக்கா இருக்கும். இப்போ ஒரு நிழலை பார்த்து போய் நிப்பாட்டும் ஒரு இடத்துல லொக்கேஷனு.
ஏற்கனவே பசிங்க போய்த்தான்
பொசுங்கி போயிட்டான் இல்லை போயிட்டோம்.
போய்த்தம்
இன்னும் அவர் அப்படியே வெள்ளைக்கார கலரை துற மின்றார் அப்படியே.
இல்லை கரையா தேவையில்ல.
இல்லை இல்லை, ஒரு வீடியோ வரும் பாரு, அருகவே வீடியோ, அதை கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க. எப்படி பார்த்துட்டு வந்து உங்களை கருத்துக்களை பதிவிடுங்க. ஆனால் இந்த வீடியோக்கு எனக்கு பொறுப்பு இல்லைப்பா. ஏன்டா இதை பொறுப்பாக செஞ்சது எங்களோட பேனர்ஜி. இங்கே மரத்தோட இணைஞ்சிட்டானுங்கடா அப்படியே. அப்பா
இங்கே பாரு லொக்கேஷனு.
ஆமாம், அப்படியே தான் இருக்கு. சிங்கக்குட்டி எங்கேயோ பாஞ்சு போதான். சிங்கக்குட்டி எங்கே பாஞ்சு போதும்? டே அப்படியே ஆற்றுக்குள்ளே இறக்கிறாரா? இடத்த நிப்பாட்டினானு. இன்ஜின் போட்டுலாம் கிடக்குதுக்குள்ள. வீடியோ நல்லா கிளியராக இருக்கு உள்ளுக்கு. பாப்பா வந்து கிளியராக இருக்குது. நீ பாதைக்கு வெயிட் பண்ணணும். இப்போ தூரம் என்ன செய்யுது?
கொடுக்காண்டா போஸ், கொடுக்காண்டா போஸ்.
நான் போஸ்ட்லாம் கொடுக்கல, நீ எடுத்து வா.
ஆடா ப்ரோ, எங்கே போகுது? எவ்வளோண்ணே சொல்லுங்களே?
60.
ரெண்டு இருக்குமா? என்ன மிஷின்லாம் வந்துட்டு போல இப்போ. Ferry service okay. 60 ரூபா ப்ரோ. உனக்கும் டிக்கெட் எடுத்துக்கானே, ஒரு குழந்தைடா.
போண்டா, உனக்கு தெரியுது, உனக்கு தெரியலே.
அது தெரியலையே. ஹாய் மக்கால், என்னடா ப்ரோ அவங்க தெரிஞ்சாக்கலாம் போகிற மாதிரி இருக்குது. அதில் பாதை தானாக இருக்கும் ப்ரோ.
வாங்க தானாக்குறத பிரதர், அங்கே இந்த ஆளுக்கு இருக்கிற பிரதர்.
இல்லை அது தானே அந்த தண்ணியில் அவர் கிரிக்கெட் எடுப்பார். அந்நேரம் நீங்கள் எடுங்க, அப்போ நல்லா இருக்கும். நான் உங்களை எவ்வளோ பெரிய கேமராமேன் நினச்சிக்கிட்டு இருக்கேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மண்டூருக்குள்ளே வந்துட்டோம். மண்டூருக்குள்ளே இறங்கி இப்போ மண்டூர் ஏரியாவை சுற்றி பார்ப்போம் கொஞ்சம். ஆடா ப்ரோ, ஒவ்வொரு முறையும் நம்ம இந்த ரோட்டை தான் வேற எங்கே மண்டூரில் சுற்றுறது இடம் கிடக்கா?
வேற இங்கே மொட்டை டிக்கே ஒருத்தன் நிற்கிறான்.
ஓ
இன்பா நிறைய அவட பேர் என்ன?
யாரு?
தாஸ்.
தாஸ்.
அவனை இன்னொரு பேருன்னு சொல்லுவாங்க. அது சொன்னா நான் தெரியும்.
என்ன தாஸ்? லாட டபுக்கு தாஸா?
லாடு தான்
அது இல்லை, இங்கே ஒரு வழியில் நெல்லெல்லாம் காய வச்சுக்காங்க, கொண்டு போகிறல நீ சரியா? ஆட்டை கட்டி போட்டுறாத.
ஏன்டா கிளிக்கு நெல் இல்லைடா.
கிளிக்கு நெல் இல்லை, புறாக்கு நெல் இல்லை. ஊருக்குள்ளே சுற்று ஒன்று பார்க்கணும். எதுக்கால போய் எதுக்கால வாரன்னு தெரியலையே. இப்படியா போனால் நமக்கு மெயின் வந்துடும், டக்குண்டு முடிஞ்சிடும். நிறைய பேர் நம்மகிட்ட மண்டூருக்குள்ள ஊரை சுற்றி காட்டுன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மண்டூர் ஸ்கூல். இது வந்து பட் மண்டூர் மகா வித்தியாலயம். இதெல்லாம் நம்ம நேராக போனா ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அப்படியே போயிடலாம் மெயினுக்கு டக்குண்டு. நம்ம நேராக போக போகிறது. என்னடா புதுசாக அதை கடினமாக காட்டிக்காங்க அந்த நேராக பில்டிங்.
எங்க அடிக்காங்க
என்னடா இது, என்னடா இது?
தெரியும்.
கனகாலம் டச் இல்லாமல் போனதால ஆனால் கடைசி மட்டும் ரோட்டை போடலையே.
ஆனால் நான் கோயில் வந்து கோயிலுக்கு வந்து போனோமே
ஆ மேல்மாடி வீடு தான் அது.
அந்த பெஞ்சில் வைக்கிறது
ஓ பெயிண்ட் அடிச்சு அதனால தான் கலராக தெரியுது. நம்ம இதுக்கால போட்டு போவோம். சரி, நம்ம ஊருக்குள்ளே போகணும் போகணும்னு ஆசைப்பட்டேன். அந்த தம்பி அப்பா என்னடா ஊருக்கு இருக்கிற ரோட்டுகள் பரவாயில்ல போல, பேசாம இந்த மெயினால வராமல் இனி வாரண்டா ஊருக்குள்ளாலே வரும். மன்றபுரத்தை பார்த்தீங்கன்னா ஒரு குடியில் எங்க எல்லாம் மதிலும் மேல்மாடி வீடும் எல்லாம் இருக்கு. வாழை கொத்தி ஒன்று தொங்குது, என்ன முறிச்சிட்டு போமா?
நல்ல புத்தி போடுறேன் அங்கே போனாலும்.
உன்னோட சேர்ந்து எப்படிடா நல்ல புத்தி வர?
ஆமாம், இல்லை அப்படின்னா இப்போ நல்லா இருந்தது. நல்லா பற்றி இருந்தேன் அது சொன்னேன்.
சரி இல்லை ப்ரோ, பாருங்க. ஹலோ, என்னம்மா சும்மா இருக்கீங்களா? என்ன புள்ள எப்போ ஸ்கூலுக்கு போதோ?
ஸ்கூலில் நடிச்சு வச்சுட்டாங்க லேட்டாக
லேட்டாக போவா சொன்னா கேட்குறீங்க இல்லையப்பா நீங்கள். தெய்வ குழந்தை பா வந்ததுக்கு ஒரே ஒரு வளவு தான் கண்டிருக்கோம். இது அதுவும் வீடு இல்லை, இல்லாட்டி அதையும் பில்டிங் இந்த மதில் தான் இருந்துக்கும் போல. என்னடா ஊருக்குள்ள இப்போ சின்ன ரோட்டுக்குள்ள நான் போட்டேன், என்னடா அதுக்குள்ள எடுக்கலுங்க நிறைய வந்துட்டு. இதில் இந்த திரும்பி என்ன இதுக்கு அடுத்த ரோடு போதா? நான் கடை வீட்டை போயிடும் போல இருக்காது.
ஆ ப்ரோ, சின்ன ஒரு துண்டை தான் வெட்டணும் பார்த்து டக்குன்னு மெயின் வந்து ஒரு 50 மீட்டர் தூரத்தில் அந்த உள்ளுக்களை வெட்டினதை பார்த்தா எவ்வளோ ஏரியா வருது.
எங்க போகுது?
சரிதான், நம்மளோட பொடியனை சும்மா சொல்ல மாட்டாங்க, காரணம் இல்லாமல் உள்ளுக்குள்ள வீடியோ எடுக்க சொல்லியிருக்க மாட்டாங்க. ஆனால் அவனை சொன்ன டைம் சரி, நம்ம எடுக்க அந்த டைமிங் போல போல அவனால் ஒரு அர்த்தத்தில் சொல்லிப்பாங்க ப்ரோ. நைட்டா நீ பிடிச்சிரு தெரியும் எனக்கு.
பிடிச்சது நான் இதை பற்றி எங்கே இல்லாம போகுது.
அவன்டா அவன்டா அவனை அப்படி சொல்லாத, அவனை ஏசாத. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மன்று கிராமத்தை விட்டுன்னு வெளியேறலை, உள்ளுக்குள்ள ரவுண்ட் ஒன்று அடிச்சேன், ரவுண்ட் அடிச்சு கொண்டு தான் இருக்கேன்னு வந்து சேரலை.
ரோட்டுக்கு வந்த ஃபீல் ஆயிடுச்சு எனக்கு.
எப்போ வந்து நம்ம நீ வருவதானேடா, வரலாட்டி தான் போய்.
நீ வரலாம் சொன்னாங்க. இது அங்கே ஆத்தோரத்து போய் வரும் பாரு தோட்டம்.
ஓ, அந்த ஆற்றை காண்டுட்டான் அப்படியே அங்கே இருந்த அந்த ஆத்தோரத்து ரோடு தானடா இது.
அதான்
ஃப்ரெண்ட்ஸ்,
அம்மா மந்திக்க மாடு வாங்க வந்து
ஆடு மாடு எல்லாம் வாங்க நம்ம இந்த ரோட்டில் வரனாலா முதல்ல இருக்கா நாங்கள் இதால் வந்தாங்க. வரும்போது யானையை துரத்தி கொண்டு இருந்தாங்க இதில் இருக்கா.
நான் எங்களை திறத்த போது நாங்கள் ஓடிட்டோம்.
ஆனால் அதுலேயும் ஒரு ஆள் போயிட்டார் வனவிலங்கு. இதுக்கு மேலே நம்ம ஹெல்மெட் போடலாட்டிக்கு மாமா நம்மளை துரத்துவான் பிறகு.
ஏற்கனவே கேட்டுப்பாங்க.
ஓ, ஏன்னா நம்ம மட்டும் தான் கொஞ்சம் தெனாவட்டா திருடம் போல, ஒருத்தருக்கு பயம் இல்லாமல் வர வர குசும்பு கூட்டிட்டு நமக்கெல்லாம். கோயில் வந்து கட்டுப்பட்டு என்ன கோயில்? பிள்ளையா கோயிலா ப்ரோ? சார், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளாமை வெட்டுப்படாத சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா சூப்பராக இருக்கும். பச்சை பசேன்னு இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். என்ன செய்ய வெட்டுப்பட்டு இனி இப்போ இது மாறி போகத்தில் செய்வாங்க போல என்னடா ப்ரோ? ஆனால் இங்கே வந்து 2 பவன் செய்கிறாங்களா, ஒரு பவன் மாடா? இங்கே
இல்லை வந்து
2 பவமா? 2 பவன் செஞ்ச மாதிரி தெரியல இது.
சரி கொண்டு
ஆனால் இங்கெல்லாம் மாட்டுக்கலைகளுக்கு நல்ல வேட்டேனே நல்லா மாடு மேய்க்கிறது சட்டப்படி. இங்கே நம்மட சங்கர்புரம் சொன்னார், அவர் சொந்தக்காரர்கள் அப்படின்னு இருக்காங்க, போனால் பார்க்கலாம் வந்து. அவர் இப்போ தூங்கி கொண்டிருப்பார் ஜெர்மனில். இல்லாட்டிக்கு அந்த தோட்டங்கள் எல்லாம் சேர்த்து ஒரு வீடியோ ஒன்று எடுத்து போகலான்னு பார்த்தோம், எடுக்க முடியல. பார்ப்போம் இன்னொரு நாள் கண்டிப்பாக.
அவன் மாட்டை மட்டும் இடத்த மட்டும் சொல்லிட்டாங்க. அங்கே அனுப்பான் திருப்பி எந்த நாள் பாதை மரக்கறி வாங்குறதுக்கு
மரக்கறி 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 வாங்குறதுக்கு வருது நாங்கள் அடிக்கடி. ப்ரோ, இந்த முறை நம்ம என்ன இப்படி ஷார்ட்கட் உள்ளால போவோமா இல்லை எதுக்கால போவோமா?
இதுக்கால போகும். கடைசா ஜீவன் ஒன்று இருக்கு நம்ம மொபைல் இல்லை சொல்லல ஜீவனுக்கு.
அவனுக்கு சொல்லிட்டு அவன் மிஞ்சி வேணா இல்லை மிஞ்சி மிஞ்சி வேணா அந்த இடத்துக்கு தானே திரும்பி கூடி கூடி போவான்.
அடுத்தது அங்கே போக போகிறான்.
நம்ம அவன் எங்கேயாச்சும் முச்சு வேறு வேறு எங்கேயாச்சும் போயிட்டு வரலாம்.
கடைசியாக வடக்கிட்டா போயிட்டு வரும், வட்டி பார்த்து வருவோம். நாங்கள் வந்தாங்கடா பார்த்து போகிறோம்டாண்டு
ஓ, என்ன இந்த இது ஷார்ட்கட் ஒன்று கிடக்கு போல இப்படி.
அந்த பேரும் போ.
காசு வச்சுக்கானே அதுக்கு பிடிச்சா ஃபைன் கட்டுறதுக்கு
என்னது இதெல்லாம் போக மேடம் நல்லா தானே இது. தார் ரோட் போட்டுக்கானு.
நேற்றுக்கு போய் தரும்.
இல்லை இல்லை தார் ரோட் போட்டுக்கானு.
தார் ரோட்டு அது போட்டிக்கல போட்டு பல வருஷங்கள் ஆகிட்டு.
இல்லை ஃபைனல் நான் சொல்கிறேன் பேசிக்கலையே 10 ரூபாய் காலைல நீ ஃபைனுக்கு போறியடா. என்னடா நீங்கள் இது நம்ம ஆடு பார்க்குறதுக்கு போன போக்கு அது அந்த ரோட்டில் போனோம், அடுத்த ரோட்டு.
அடுத்த ரோட்டு இது.
சரி வாங்க போய் பார்ப்போம் பல எங்கே போய் ஏறுதுண்டு. எப்படியுமே கொஞ்சம் நாளையில நீங்கள் இதுக்கு தார் ரோட்டை போட்டு இது ரோடு இது வீடு ஆக்கிவிட்றீங்க, வயலெல்லாம் போயிடும். அதுக்கு முதல்ல இந்த ரோட்டெல்லாம் காட்டுறேன் இப்படி கடந்ததுண்டு. ஆதாரத்துக்கு வேணால் வச்சு பார்த்துக்கொள்ளுங்க.
நான் போக விரும்பலை.
ஆ
கொஞ்ச நாளைக்கு உயிர் வரைக்கும் டாக்டர் போகிறேன்.
சாய் காடாக போய் கொண்டிருக்கு. யூட்டம் போட்டு போயிடுவோம் வந்தோலையே.
வந்துட்டா நான் மாட்டேன்.
அந்த கண்ணு அங்கே நாமரத்தில் இருந்துக்கு என்னடா ஓப்பா. அதான் நான் அதுக்கால வெட்ட சொன்னேன். இப்போ இது ஒரு ஃபேக்ட்ரி இருந்திருக்கு. என்ன ஃபேக்ட்ரி தெரியல. ஜூம் போட்டு போகிறவங்கள என்ன ஃபேக்ட்ரி? அங்கால ரோட் கூட ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் வித்தியாசமாக ட்ரை பண்ணாட்டு பார்த்தேன். ரோட் கொஞ்சம் மோசமாக இருக்கிறதால இங்காலேயே ட்ரை பண்ணுவோம். இல்லை சரியான மோசமாக இருக்கு ரோட் அங்கால. இது வந்து முன்னாடி நம்ம போன இடம் தான். ஆனால் இப்போ கொஞ்சம் நிறைய ஊருக்குள்ளே இறங்கி போகலாமுன்ற ஒரு பிளான் இருக்குது. பாப்போம். நமக்கு தெரிஞ்ச பொடியனைகளை தான் இருக்காங்க, கூட்டாளி பொடியனைகள்லாம். அவங்கள முடிஞ்சால் கூப்பிட்டு ட்ரை பண்ணுவோம். இல்லை வேற எங்கேயும் போயிட்டு வரோம். நம்ம இன்னும் மன்று விட்ட தாண்டல, மன்றுக்கெலாம் கிடக்கும். இந்த பொடியனுகளெல்லாம் ஏதோ ஒரு இதில் இருக்கானுங்க போல பாரு. அந்த தெரிகிறது அது வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸ். அது வந்து போஸ்ட் ஆஃபீஸ் பார்த்துக்கணுங்க. இதுலேயே கிடக்கு. நம்ம இந்த இடது பக்கம் திரும்பி வந்த வழியாலே போயிடலாம். இப்போ கிட்டடியில் தான் அந்த முருகன் கோயில் முடிஞ்ச ஒரு 10-15 நாளுக்கு மேலே இருக்குன்னு நினைக்கிறேன். 10 நாள் அப்படி இருக்குன்னு நினைக்கிறேன். நடுக்கம் போய் சரி. பாலமுனை என்ன இங்கெல்லாம் போட்டை போட்டுருக்காங்க. பாலமுனை இங்கே அப்போ பாலமுனை அங்கே. Right okay. என்ன ஃப்ரெண்ட்ஸ் அதுக்குள்ளே பாலமுனை வந்துட்டா. பாலமுனைன்றது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அக்கரைப்பத்துக்கு போகிற வழியிலேயே ஒன்று கிடக்கு பாலமுனைன்ட்டு. நிறைய ஊர்கள் வந்து அதே மாதிரியே இருக்குது பேர்களோட.
நாங்கள் போட்டில் எழுதி வச்சுக்கிற பேரை பார்த்தா சொன்ன பாலமுனண்டு. பார்ப்போம் என்ன போட்டிருக்காங்க, வேறு வேறு போட்டில் என்ன போட்டிருக்குன்னு பார்ப்போம். பாலமுனை மண்டூர். ஓகே. ஸ்ரீ ஆத்மா ஞான பீடம். எந்த ப்ரோ
நாத்துக்கு வளர்ந்து
எங்கே இருக்குது ப்ரோ? வலது பக்கம் ரோட்டு நிறைய ரோட்டு வந்து வந்து போகுது.
அது ஸ்கூலுக்கு முன்னுக்கு ரோட்டுக்கு
அப்படி சொல்லணும். இனிதான் நாங்கள் ஃபுல்லாக
இது எங்க போகுது இந்த ரோட்டு?
எங்கே போகுதுன்னு தெரியலடா. எங்கேயோ போகுது, ஆனால் நான் எங்கே போகுதுன்னு தெரியல. இது அப்படியே ஃபுல்லாக பாலமுனை தானடா ப்ரோ? ஓகே, நம்ம இந்த ரோட்டில் வலது பக்கம் திரும்பி கிளம்ப போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வலது பக்கம் கிளம்புவோம். சின்ன பொடியை நான் நீங்கள் நம்மள்ட்ட விளக்கத்தை கேட்போம். இவங்களை பிடிச்சிச்சு கேள், என்ன ஸ்கூல் பக்கம் போகலையாடா நீங்கள்? என்னடா நீங்கள் வர்றோம்?
அடிச்சு பார்ப்பாங்க.
இல்லை இல்லை, ஸ்கூலுக்கு போவோம், கட்டடிச்சு நிற்கானல்.
ஸ்கூல் போக தனியா
ஸ்கூலுக்கு போக நீங்கள் ஸ்கூலுக்கு வெளியே நிற்கிங்க.
9 மணி ஸ்கூல் பூட்டி.
பூட்டி இருக்கா? அது சரி, இங்கே எல்லாம் 13 கேட்கல போகிற
பயப்படாது.
தெரியாதா? என்னடா இங்கே மணிக்கொண்டு வச்சுக்காண்டோ ஆளை விட்றோ, ஒழிக்க ஆளை மணிக்கூட வச்சுக்காண்டோ விட்றோம் ஆளை.
குளிக்காண்டோ
பிற்பகல் 1 மணி வரையிலும் பாலமுனை RBS கட்டிடத்தில் இடம்பெற உள்ளது.
மாட்டு பட்டி இதெல்லாம் பார்க்கறது ஒன்று. நான் வெளிநாட்டுக்கு அனுப்புனாடா ப்ரோ ஆசை. வா, எவ்வளோ பெரிய பட்டி கொண்டு வச்சுக்கிற ஆக்களை பார்த்தா உனக்கு அங்கே பிள்ளைகளை வந்து கல்யாணம் கட்டி தான் சரியா?
நீ கட்டி போன வெளியே வரதுக்கா?
என்ன இறைவனே, உன்னோட தெரிஞ்ச பாவத்துக்கு அதாச்சும் செய்ய மாட்டியா?
ஓமா, தெரிஞ்ச வச்சு பாவத்துக்கு இறங்கி போனா போன
ஓ என்ன அக்கா எத்தனை ஆகட்டா ஹெல்மெட் போடலை, நான் போடணுமாடா? நான் போடத்தான் போகணும். இது மெயின் தானே இது? ஆ ப்ரோ, இப்போ லெஃப்டில் திரும்பணுமா ரைட்டில் திரும்பணுமா?
கொண்ட விருப்பம் ராஜா. பீச்சாங்க
இதுக்கு நான் அதாலே வந்து இதால வந்து ஏறி பண்ணிடா ப்ரோ.
நீ உள்ளால போன ஆசைப்பட்ட நீ உன்னை நான் நேரா வர சொன்னேன்.
ஓ அப்படி ஒன்று இருக்குண்ணே.
பாரு ரோடு அங்கே வட்டி போய் நீ நேரா வந்ததுக்கு
அது சரி, நீங்கள் சொன்னால் சரியாக தான் இருக்கும். சரி வாங்க போய் நிறைய இடத்த சுற்றி பார்ப்போம். இன்றைக்கு நம்ம ப்ரோவை பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி டேங்கு மேலே ஏறுவான் இன்றைக்கு.
அப்படி எனக்கு ஜாக போறேன்.
ஏண்டா
வீடியோ போட்டு தான் நீ தான் காரணம்.
அவசரப்பட்டதை முடியல எடுத்துடாதா.
கண்டுபிடிக்கலாம். இந்த இதுக்குள்ள இருக்கிற அந்த இதுக்கிட்ட பாம்பு இருக்கு.
எனக்கு தெரிஞ்ச அப்படி நான் இருக்கேன்
எது
அந்த
அது பில்டிங் இல்லை ப்ரோ, அது வந்து இந்த இது என்ன தண்ணி டேங்க், தண்ணி டேங்க் சப்ப இருந்து அதுக்கு பக்கத்துல வந்து பாம்பு இருக்கு, பெரிய பாம்பு. பிள்ளையாரப்பா உனக்கு நல்லா பற்றி கூடப்பா, அதைத்தான் நான் கேட்டேன் உனக்கு தரணுண்டு.
எனக்கு கொஞ்சம் நல்லா அறிவு கூடப்பா.
அந்த ரோட்டாலே ஊர் அப்படி விட்டா அங்கே போய் ஏறு பிக்கோடு அப்படி இப்படி போகலாம், உள்ள சுற்றி சுற்றி போகணும். உள் ரோடு இருக்கு. எப்படி ரோடு தெரியுமா? குலக்காட்டு மாதிரி வரும், அப்படி அந்த கிரவல் பூமி மாதிரி அப்படி அப்படி வருது, அங்கே ஏறும் வெள்ளாவெளி அந்த துண்டு அந்த நடுவில் அந்த ஏறுமே அவரத்தெல்லாம் ஏறுது அப்படி.
விடுவோம்
ஏன் நம்ம இன்றைக்கு ஊருக்குள்ளே போய் காட்டு அந்த காட்டுக்குள்ளே இறங்கி யானைகள் எல்லாம் பார்க்கணும் ப்ரோ. எதிர்காத்து சரியா இருக்கு. என்னத்துக்கு அந்த மாதிரி கட்டடத்தை அரசாங்கத்தால் கட்டி போட்டு விட்டாங்க? அதில் அரசாங்க கட்டடம் தான் நினைக்கேன் பெரும்பாலும். என்னத்துக்குரிய கட்டடம் தெரியல. வாப்பா எங்கே போனாலும் நம்ம ரணில் மாமாட மூஞ்சி எங்கேயோ ஒட்டியிருக்காங்கடா எங்கேயோ ஒரு இடத்துல.
மெயினாக நான் போவேன்.
ஆ
இப்படி மெயினாக நான் போவேன்.
ஊருக்குள்ளே உருப்படுவோம், இதுக்குள்ள போவோம் விட்டுனே. சரி அடிக்கடி மெயினில் தானே சுற்றுறோம், ஊருக்குள்ளே சுற்றுவோம். ஊருக்குள்ளே சுற்றி ரொம்ப நல்லா ஆயிட்டு. ஒரு ஜீவன் இருக்குது, அந்த ஜீவனை கூட்டிகிட்டு போனேன். ஆ தாசே சும்மா வீட்டுக்கு சும்மா தானே எடுப்பான் சாப்பிட்டு.
ஆனால் கேமராவில் அந்த சூரிய வெளிச்சம் பட்டது உடனே மாறுது.
அது இந்த என்ன சார் அந்த இது மாற்றம். இப்போ இதெல்லாம் கிளியர் தானே இருக்குண்ணே?
அழகு உள்ளே இல்லாமல் இருக்கு அந்த சூரிய வெளிச்சம் பட்டது.
அந்த இடங்கள் அப்படி தான் ப்ரோ வரும். ஆனால் அந்த இதெல்லாம் கொஞ்சம் ஷேப்பாக எடுத்தாங்கடா வடிவாக இருக்குண்டா. எதெல்லாம்டா போகிற ப்ரோ?
இதெல்லாம் வீடியோ எடுக்கணும்.
இங்கே தான் தாச ஏரியா.
வந்த வேலை முறை
இந்த அந்த வாய்க்கால், இந்த வாய்க்காலெல்லாம் உண்மையாகவே ஒரு க்ளீனாக வச்சுருந்தா அந்த காலத்துலலாம் இதில் தான் உடுப்பு கல்யாணம் குளிச்சாங்க எல்லாம் செஞ்சாங்க. இப்போ அதை கண்டுக்கிறதே இல்லை, புல்லு வளர்ந்து போய் கிடக்கு. உண்மையாக ஷேப்பாகினா சூப்பராக இருக்கும். அப்படியே இந்த பார்க்குறது அவ்வளோ அழகாக இருக்கும், பிரம்மாண்டமாக. அதெல்லாம் அப்படியே மாந்தி போயிட்டு விடுங்க. இப்போ கொங்குரு ரோட்டெலாம் வந்துட்டு ரோட்டெல்லாம் ஓகே தான். என்ன ஸ்கூல் இது? 14ஆம் கொண்டு நீடா ப்ரோ இது. ஃப்ரெண்ட்ஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா 14 ஸ்கூல் தான் இது.
13.
இது வந்து 14 ஸ்கூல் இது. இங்கே தம்பிமாரெல்லாம் ஸ்கூலை கட்டடிச்சு தான் நிற்கானுங்க போல ஃபுல்லாக. விவசாயி என்ன ஆளை போட்டுடையா 100 கிராம் வராது நினைக்கண்டோ. இங்கே பாருங்க, ஒத்தையடி பாதமாக இருக்குது. இங்கெல்லாம் ஒரு இங்கெல்லாம் வன்பேர் இருத்தாது. இங்கெல்லாம் போகிறதுக்கு அங்கே வாரதுக்கு அது அப்படி இல்லைடா சொல்கிறேன் வன்பே மாதிரி. ஆனால் இப்போ கிட்டலே ஒரு தண்ணி வத்திருக்கு போலனே, தண்ணி ஓடிக்கு நல்லா இங்கே அது தடம் விட்டு போகல, அப்படியே கிடக்கு. கிட்டலாம் தண்ணி வத்திக்கு. அது அடிக்கிற வெயிலுக்கு வத்தாமல் இருந்தால் அதிசயம். அப்படி வெயில் அடிக்குது. யாருக்கெல்லாம் இங்கே பார்க்க முடியும் கிராமத்தில் வாழ விருப்பம்னு கீழே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. இது நம்ம போன அந்த கோயிலடி துண்டு தானே தாசவன் அந்த காட்டிட்டு இருக்காங்க. அதில் பின்னுக்கு கனைம கோயிலுக்கு நான் கூட்டி போனா அது இல்லையா அது? இந்த இடங்களை பொறுத்த மட்டும் எல்லாமே ஒரே இடமா இருக்கு நான் பார்வைக்கு. டக்குன்னு வெளியிருந்து வராக்கள் யாராலையும் கண்டுபிடிக்கல ஊரு. யாராச்சும் பிடிச்சாச்சும் கொஞ்சம் கதை பண்ணி பார்த்தா ஒருத்தர் இங்கே இல்லை. நம்மளோட விஷயம் இருக்காங்க எல்லாரும். இந்த கோயிலெல்லாம் கட்டுப்பட்டு இருக்கு. இப்போ என்ன ஒரு இதுக்கெல்லாம் விட நம்ம நேரம் விடையா?
ஆ ஃபஸ்ட்டு பைக்கு காற்றடிக்கணும் காற்றடிக்கணும் இருந்தால் கடைசி மட்டும் காற்றடிக்கல.
ஒன்னாச்சி பத்து காத்தடிக்க ஒன்னாச்சி பத்து காத்தடிக்க அங்கே ஒன்று காத்தடிச்சு ஆறே மாதிரி அடிச்சு
ஆறே மாதிரில கொக்கோடி சொல்லியா?
இல்லை என்ன தீவிரா
அதான் அரசடி தீவிர.
அரசு அடிக்குது
அது அப்படியா ரைடர்ஸ்லாம் அப்படியா ப்ரோ?
சொல்லி சொல்லி
நம்ம வெளியே ரைடர் சொல்லி தரோம், அவனை நம்புறான் இல்லை.
பிரச்சனை நம்ப மாட்டாங்க. பிரச்சனை தான்.
என்ன மாதிரி மக்கால்
உக்காந்துட்டு மாறல.
வாவ். உன்னை பீல் பைக் வாங்கி வந்தேன் நடந்த துண்டுக்குள்ள எங்கேயோ பைக்கை ஒரு ஆள்கிட்ட வந்து காய்ச்சிட்டு அப்படி தான் நீட்டுக்கு எங்கேயோ போன மாதிரி ஞாபகம் எனக்கு. உன்னை பீல் பைக் ஆரம்பத்தில் வாங்கும்போது
ஆ பார்த்து கரெக்டாக பேசிக்கலாம்.
சரிதான் நேரம் நேரம் தானே எங்கெங்கே கூட்டி போகிறானோ தெரில, அவனுக்கே ரோட் தெரியாது, கூட்டி போகிறான் போ போ போன்றான், போய்கொண்டே இருக்கும்.
ரோட்டை எங்கே அங்கே உனக்கு பயணம்
நல்ல ஒரு முடிவுடா ப்ரோ. பா சும்மா தூக்கி தூக்கி சும்மா போடுது. ஒரு பின்னரம் ஒரு 5 மணி டைமில் வந்திருந்தா இடம் நல்லா இருக்கும். குறுக்க கௌசிக்கு தெரிஞ்ச வழியில் எங்கேயாச்சும்.
பைக்கில் வச்சு கேட்கறீங்க எப்போ குழப்பிக்கிறீங்க?
ஓ my God. அட்டை முதல்லாம் கிரல் ரோடு பிடிக்க முடியும், கடைசியாக வெறுக்க வைக்கிங்களடா. தங்க இது என்ன ஏரியா ப்ரோ?
எல்லாம் பயணம்.
இது மூண்டா மாற்ற வேலையை பார்த்தியா?
ஏ மருதமலை போகும் பாருங்களா?
சும்மா சும்மா அவனை இல்லை கூப்பிடாதடா, அவனை பயந்தாட்டாதடா. சப்பா
நான் மருதமலை போகும் பாருங்களா?
வாரியேடா, அவனால கூப்பிடாதீங்க நான் சொல்கிறேன். பாவம் பா. இந்த ரோடெலாம் கொஞ்சம் பின்னர் வந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். வெயில் வந்துட்டு கொஞ்சம் வெயில் வந்தால் சில டைமில் கிளைமேட் நல்லா இருக்கும் வீடியோவுக்கு. சிலது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்காது, பனிமூட்டம் மாதிரி இருக்கும். ஆனால் எங்களை கண்ணு முன்னே காட்சி அவ்வளோ அழகாக இருக்குது. ஆனால் உங்களுக்கு எந்த அளவு கிளியராக வருதுன்னு தெரில. இந்த கிராமங்களை ரசிக்கிறதுக்கு அப்படி ஒரு இது ஒன்று வேணும். பரவாயில்ல, எங்கே ஒரு கான்கிரீட் போட்டுருக்காங்களே ப்ரோ, ஏற்றிடுவோமா?
ஓகே, ஏற்றியாச்சு. ப்ரோ, நீங்கள் சொல்கிற வழியெல்லாம் போயின்னு இருக்கு, ஆனால் இதுக்கு என்ன இடம்னு எனக்கு தெரியலையே, கொஞ்சம் விளக்கப்படுத்துங்களா?
இது ஸ்கூல் உங்களுக்கு காட்டுங்க.
13ஆ? ஏதோ சொல்கிறடா ப்ரோ, இல்லை காதில் 13 மணி
மூன்று மடக்க மாட்டேங்களா?
உண்டா? சரிங்கப்பா. ஆ, யாருக்கு தெரியும்? நான் பார்த்தேன். டேய், இவர் தானடா அந்த பைக்கை ஃபீல் பைக் வாங்கிட்டு போனோம் வந்து. அப்போ நம்ம வந்த ஏரியா தானே. என்ன ஸ்கூல் இது? 13 விக்னேஸ்வர மகா வித்யாலயம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம 13க்குள்ளே நிற்கும். இந்தாப்பா, ஒரு என்ன எப்படி நிப்பாட்ட அடிவில் போது தான் ஸ்கூல் பக்கம் போகாம ஓடித்துருக்கீங்கண்ணே.
இன்னைக்கு என்ன ஒரு ஸ்கூல் பரவாயில்ல ஒழுங்கா
ஆ, இங்கே பேசாமல் இவனுங்களோட பருவத்தில் இருந்ததா இல்லை
ஒன்றே வளரச்சது.
ராக்கல. வாங்கடா தம்பி, இங்கே ஓடியா, இங்கே ஓடியா, இங்கே வா, வாங்க. என்னத்தில் போடணும்னு சொல்லும். எந்த ஸ்கூலோட படிக்கிறீங்க தம்பி? இந்த ஸ்கூல் தான். ஸ்கூல் போகலையா இன்றைக்கு? லீவா? இன்றைக்கு சனிக்கிழமை. அடா பாவிங்களா, சனிக்கிழமையாடா இன்றைக்கு. என்ன கிளம்பிட்டு போகிறது கூட தெரியாமல் நம்ம இருந்துகிட்டு இருக்க வேண்டாம் ப்ரோ. இங்கே ஃப்ரெண்ட்ஸ் எப்படி கண்டு இது வந்து பார்த்தீங்கன்னா 13ஆம் கிராமம். லொக்கேஷனை பாருங்கள் எப்படி இருக்குண்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா 13ஆம் கிராமம் ஸ்கூல் தான் இது. இதில் தெரிஞ்சுக்கலாம் இருக்கும் ஒரு பேனர் ஜி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். வேற ஒரு வீடியோ சந்திப்போம். பாய்.